அதில் இன்றைக்கு நம்ம சிறப்பாக திருவிளையாடல் புராணத்தினுடைய நிறைவு வகுப்புன்னு வச்சுப்போம் இதை. அதனால் திருவிளையாடல் புராணத்தின் நிறைவு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அருச்சனைப் படலம் என்ற ஒரு படலம் இருக்கிறது. பாயிரப்பகுதியில் சொல்லியிருக்கிறார் அதை அர்ச்சனை வினையொன்றீராக, அர்ச்சனை வினையீராக அறுபத் அறுபத்தி எட்டு படலம் இதில் இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார் பாயிரத்தில், இந்த திருவிளையாடல் புராணத்தில். அதில் நிறைவாக இந்த திருவிளையாடல் புராணத்தினுடைய அமைப்பு என்ன என்ற பொழுது திருவிளையாடல் புராணத்தை நமக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறவர் அகத்திய முனிவர். அகத்திய முனிவரிடத்து ஒரு நாள் கைலையில் இருக்கக்கூடிய சிவகணங்கள், முனிவர்கள், நிறைய கிங்கரர்கள், வித்யாதரர்கள், பூதகணங்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து உலகத்திலே பூலோகத்திலே முத்தியை தரக்கூடிய ஒரு கஷேத்திரம் இருக்கிறதுனா அந்த கஷேத்திரத்தை பெருமையோடு எங்களுக்கு சொல்லுங்கள், எந்த கஷேத்திரம் பூலோகத்தில் இருக்கக்கூடிய கஷேத்திரங்களில் எது முத்தியை தரக்கூடிய கஷேத்திரம் என்று வினவும் பொழுது அப்படி ஒவ்வொருவராக சென்று அதை சொல்லக்கூடியவர் யாராக இருக்கும் என்றால் அகத்திய முனிவர் தான் சொல்ல முடியும். கைலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரங்கால் மண்டபம், அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் அகத்திய முனிவர் வீற்றிருக்கிறார். அவரிடத்தை சென்று கேட்கிற பொழுது அகத்திய முனிவர் முத்தியை தரக்கூடிய கஷேத்திரம் திரு ஆலவா என்கின்ற பெயரிலே மதுரையில் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தியினுடைய விசேஷம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தினுடைய விசேஷம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய தலத்து அந்த ஆலவாய்ங்கிற தலத்துக்குரிய விசேஷம் என்ன என்பதையெல்லாம் சுவாமி தொடங்கி ஆரம்பிக்கின்றார். அப்படியாக அந்த மூர்த்தியினுடைய விளையாட்டு அறுபத்தி நான்கு. அந்த அறுபத்தி நான்கு விளையாடல்களை சுவாமி செய்திருக்கிறான் என்ற அந்த விளையாடல்களை சொல்லிக்கொண்டே வந்து நிறைவாக வன்னியும் கிணறும் அழைத்த படலம் என்கின்ற ஒரு பகுதி இருக்குது. இது திருப்புறம்பயம் என்கிற கஷேத்திரத்தோடு தொடர்புடைய வரலாறு. திருப்புறம்பயத்தில், அதாவது ஒரு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு வணிகன், அந்த வணிகனுக்கு திருமணமாகி இருக்கிறது. அவனுடைய தாய்மாமா ஊர் பூம்புகார். பூம்புகாரில் அவனுடைய தாய்மாமா மாமா குடும்பம் இருக்குது. இந்த மாமாவுக்கு ஒரே பொண்ணு, ஏகப்பட்ட சொத்து. அந்த மாமாவும் மாமியும் ஏதோ விதிவசத்தினாலே பெண்ணுக்கு திருமணம் செய்யாமலே இறந்து போயிடுறாங்க. இந்த நிலையில் தன்னுடைய மருமகனுக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் சொந்தக்காரவங்கெல்லாம். அந்த காலத்தில் அப்படி இருக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்குனாங்க யாராவது ஒருத்தன் வாரி சுட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கலான்ட்டு இருந்திருப்பான். இந்த காலத்தில் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய மருமகனுக்கு அங்கேருந்து செய்தி அனுப்பி அவன் அங்கேருந்து வருகின்றான். வந்து தன்னுடைய மாமனாருக்கும் மாமனுக்கும் மாமிக்கும் காரியங்கள்லாம் செய்துவிட்டு என்ன செய்கிறதுன்னு பார்க்கும்பொழுது மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், நான் இந்த பெண்ணை எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன், எங்கள் ஊரில் கூப்பிட்டு போய் நான் திருமணம் செய்து கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். சரிப்பா நீ போயிட்டு வான்னு சொல்லி அங்கே இருக்க சொத்து பத்தெல்லாம் விற்று காசாக எடுத்துக்கொண்டு புறப்படுறாங்க ரெண்டு பேரும். அந்த காலத்தில் மதுரையிலிருந்து பூம்புகார்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரத்துக்கு ஒரு சரியான வழி காவிரி வடகரை வழி. இதைத்தான் கண்ணகி கோவலன் வந்த வழியாக சொல்கிறார்கள். அந்த வழியில் திருப்புறமயம் என்கின்ற கஷேத்திரத்திட்ட அடைந்திருக்கும் பொழுது அவர் கூட வந்த பரிவாரெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ரெண்டு பொண்ணு இந்த ரெண்டு பேரும் தங்கிட்டாங்க. அந்த இடத்துல அந்த வணிகன் பாம்பு கடித்து இறந்து போய்விடுகின்றான். அந்த இடத்து இந்த கொஞ்சம் குழப்பமான வரலாறு உண்டு. பெரிய புராணத்துக்கு இது கொஞ்சம் சில குழப்பங்கள் வரும். ஆனால் பெரிய புராணம் தான் நமக்கு பிரமாணம் எப்படி பார்த்தாலும். ஞானசம்மந்தர் வந்து பதிகம் பாடி அவனை உயிர்ப்பெழுத்தி அந்த பொண்ணோடு அவனுக்கு திருமணம் செய்து வைத்துட்டு போவதாக ஒரு சரித்திரம் அந்த வரத்தில் வருகிறது. அப்படி திருமணம் ஆகிவிடுகிறது. அந்த திருமணமான இடத்துல திருப்புறம்பயத்தில் இருக்கக்கூடிய ஒரு லிங்கமும் அங்கே ஒரு கிணறும் ஒரு வன்னி மரமும் இருக்குது. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி கொண்டு போகிறாங்க. மதுரைக்கு போயிட்டா கல்யாணம் பண்ணியாச்சு. அங்கே போனால் ரெண்டாவது மனைவி மேலே முதல் மனைவி ரொம்ப கோபமாக இருக்கிறா, இழிவாக பேசுகின்றான். நீ என்னுடைய கணவனுடைய காமக்கழத்தி, நீ அவனை திருமணம் பண்ணி கொண்டாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? எந்த விதத்துலையும் ஆதாரம் இல்லை. அதனால் நீங்கள் மனைவி என்கிற உரிமை கோரத்தக்கவள் அல்ல, காமக்கழுத்தியாக இருந்து கொள் அப்படின்லாம் சொல்லி வரி படுத்தோடனே அவர் ரொம்ப மனம் உறைந்து அழுகின்றாள். அந்த கணவனும் தன்னுடைய மூத்த மனைவியினுடைய மீது வைத்திருக்கக்கூடிய அன்பினாலேயோ இல்லை அவளுடைய கட்டாயத்தினாலேயோ இவளை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழல் அமைகிறது. அப்பா வருத்தப்படுகிறார். சொந்தக்காரவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுத்தும் பொழுது ஆலவாய் இறைவனிடத்தை விண்ணப்பித்துக் கொள்கின்றாள். சுவாமி எங்கள் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், நான் இதை எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்கும் பொழுது, இதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது, நம்ம கல்யாணம் திருமணம் நடந்ததுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அதை எங்களுக்கு காட்டு அப்படின்னு சொந்தக்காரவங்களாம் கேட்கும் பொழுது, அப்போ அந்த பெண் சொல்லுகின்றால், அந்த எங்களுக்கு திருமணம் நடந்த இடத்துல ஒரு வன்னி மரமும் ஒரு கிணறும் ஒரு சிவலிங்கமும் இருந்தது, அதைத்தான் எங்களுக்கு சாட்சியாக சொல்ல, வேறு யார் சாட்சி சொல்ல முடியும், ஆலவா இறைவான்னு சொல்லி அந்த பொண்ணு போயிடுறா. மறுநாள் காலையில் சொக்கநாத பெருமாளுடைய சன்னதியில் ஈசான்ய பாகத்தில் ஒரு வன்னி மரமும் ஒரு கிணறும் ஒரு சிவலிங்கமும் அங்கே வந்து எழுந்தருளி இருந்தது. அதை காட்சி வைத்து கொண்டு அந்த அந்த பெண்ணுக்கு வணிகனோட திருமணம் நடந்தது என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். இது சாட்சியாக, அதனால் வன்னியும் கிணறும் அழைத்த படலம் அப்படின்னு இந்த பேர் வைக்கிறாங்க. இந்த படம் தான் நிறைவு படலமாக அமைந்திருக்கிறது. அது விரிவாக செய்தி இருக்கு, நம்ம அங்கே போகல. இந்த புராணத்தை தோற்றுவாய் இந்த புராணத்தை சொல்லி அடைகிறதுனால அங்கே சொல்கிறேன். நிறைவு புராணத்தை மூவாயிரத்தி முந்நூற்றி பத்தாவது பாட்டு. கன்னி தன் வதுவை கரிகளாயிலிங்க கடவுளும் கவைக்கருங்கோட்டு வன்னியும் படுநீர் கூவலும் வந்த வழி இது மதுரை நாயகனை சென்னியில் வைத்த முனைவனை பூசை செய்து மாதவர் ஒருங்கு எய்தி பன்னிர மலர் தூய் ஆலவாயானை பரி பரவிய பரிசது பகர்வாம் தோற்றுவாய் செய்து கொள்கிறார். இப்படித்தான் அந்த கன்னிக்கு வன்னியும் கரிகை, கரினா சாட்சி நடத்தும், கரினா சாட்சி, வதுவைனா திருமணம். கன்னியின் வதுவைக்கு கரிகலா இலிங்க கடவுளும் கவைக்கருங்கோட்டு வன்னியும் படுநீர் கூவலும். கூவல்னா கிணறு, வன்னினா வன்னி மரம், கவைக்கருங்கோட்டுனா கவை கவையாக தானே போயிருக்கு. மரம் எப்படி இருக்கும்? மரத்தில் கிளைக்கு பேர் எப்படி சொல்லுவோம்? கவைன்னு சொல்லுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இப்படி ரெண்டு பக்கம் பிரிஞ்சிருக்கனால அது என்னன்னு சொல்லுவோம்? கவைன்னு சொல்லுவோம். கைப்பகுதி கால் பகுதியில் என்ன கவட்டன்னு சொல்லுவாங்க தெரியுமா? கிளை விட்டு இருக்கக்கூடிய பகுதி கவட்டை அப்படிம்பாங்க.
வண்டி பனங்கா வண்டி தள்ளுறதுக்கு அதை வெட்டி தள்ளுறோம் பாருங்க, அதான் கவைன்னு கவக்குச்சியும்பாங்க. அதான் உண்டிக்கோல்ல கவக்குச்சி அப்படிங்குவாங்க அப்படிங்க, அதான் கவை. கவைக்கருங்கோட்டு வன்னியும் படுநீர் கூவலும், கூவல்னா கிணறு. வந்த வழி இது, இப்படித்தான் வந்துச்சு. மதுரை நாயகனை சென்னியில் வைத்த முனிவனை பூசை செய்து, அந்த மதுரநாயக பெருமானையே சென்னியில வைத்து பூசை பண்ணக்கூடிய அகத்தியரை கதை கேட்டவங்கெல்லாம் பூசை பண்ணிட்டு பிறகு அந்த ஆலவாய் பெருமானை வந்து தரிசனம் செய்த செய்தியை நான் இங்கு சொல்லுகின்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இல்லைங்கிறதுங்களா சொல்றது? அதான் அருச்சனைப் படலம். போதவான் அந்த தனிக்கடல் பருகும் புயல் புரை முனிவன், அது அகத்தியர். தனிக்கடல் பருகும்னா கடலை குடிச்சவர் யாரு? அகத்தியர். புயல் புரை முனிவனை வசிட்ட மாதவன் ஆதி முனிவரும் லோபமுத்திரை தன்னோடும் வரித்து. லோபமுத்திரா யாரு? அகத்தியருடைய தேவிக்கு லோபமுத்திரான் பேர். அகத்தியருடைய சக்திக்கு லோபமுத்திரான் பேர். அகத்தியர் லோபமுத்திரா சேர்ந்திருக்கிற கோயில் அம்பாசமுத்திரத்தில் இருக்குது. இப்போ என்ன தரிசனம் பண்ணலாம், அற்புதமான கோயில் அம்பாசமுத்திரத்தில் இருக்குது. டி நகர் இருக்கா அகத்தியர் கோயில்? ஆமாம், அகத்தியர்
திருவண்ணாமலை கிரிவல பாதை.
ஆமாம் இருக்காங்க இருக்காங்க. போதோடு சாந்தம் மான்மதம் தீபையும் புகை முதற் கருவி கருவிகை கொண்டு மேதகச் சிறப்பால் அர்ச்சனை செய்து பின்னுமோர் வினா உரை செய்வார். பின்னுமோர் வினா உரை செய்வார்னார். அந்த அகத்திய முனிவரை பீடத்தில் தன் தேவியோடு எழுந்தருளை பண்ணி வைத்து வசிட்டாதி முனிவர்கள் எல்லாம் அர்க்கியாசமுடைய பாத்தியம் தூபதீபாதிகள்லாம் கொடுத்து நைவேத்தியம் முதல்ல வைத்து பூசை பண்ணுறாங்க. பூசை பண்ணிட்டு இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. பெருமானே, எங்களுக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு ஆசை எழும்புகிறது. என்ன ஆசை? கொட்டஞ்சிலை குனித்த கூடற்பிரான் ஆடல் கேட்டம் செவி படைத்த பேரடைந்தோம். கூடற்பிரானுடைய கதைகளை கேட்டோம், செவி படைத்த பேரடைந்தோம். அறுபத்தி நாலு திருவிளையாடலும் கேட்டதுனால. கேட்டபடி நாட்டம் கழிப்ப, காதுக்கு மகிழ்ச்சி கொடுத்தீங்க, கண்ணுக்கு மகிழ்ச்சி எப்படி கிடைக்கும்? அந்த பெருமானை தரிசித்தால் அல்லவா கிடைக்கும் அப்படிங்கிறார். நாட்டம் கழிப்ப நறுமலர் தூய் கொண்டிரைஞ்ச அந்த பெருமான புஷ்பத்தினால எங்க இருக்காங்க எல்லாரும்? இப்ப கையிலேயே தான் இருக்காங்க. கையிலையில தான் இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கையிலேயே யார் இருக்கா? சாமி தான் இருக்கார் அங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க? அவர் ஆலவாயில வந்து வழிபாடு பண்ணணும்னு விருப்பம் கொள்கிறார்கள். அப்போ அந்த ஆலவாய் கஷேத்திரத்தினுடைய மகிமை பாருங்க, இடத்துக்கு அப்படி மகிமை இருக்குது. அதனால தான் மபாதகம் தீர்த்த படலத்தில் சாமி அவனுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறார். அவன் தாயை புணர்ந்து தந்தையை கொன்று வருகின்றான். அவனுக்கு ஏன் உதவி பண்ணுறார் சாமி அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. அவனுக்கு புண்ணிய பேர் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வினைவசத்தினால மதுரை திசையை நோக்கி வந்துட்டு இருக்கான். அவன் மதுரை இருக்கிற திசை நோக்கி வந்து மதுரை எல்லைக்குள்ளே பிரவேசம் பண்ணிட்டான். இப்போ வேற வழி இல்லை, சொக்கநாதர் அருள் பண்ணி ஆகணும் அவருக்கு.
இல்லையா? மதுரை மதுரைக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டா வேற வழி இல்லாமல் சாமி அருள் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம். ஆனாலும் அவன்கிட்ட நிறைய குற்றம் இருக்குது, அதனால குற்றத்துக்கு ஏற்ப ஒரு பரிகாரம் செய்யணும். ஆனால் அதை அவன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு பயன் வேணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தோற்றுவாய் வேணும். அதுக்காக சாமி என்ன பண்ணுறார், நேரடியாக சொல்லாமல் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு வேடுவனாக போ உட்காந்துக்கிட்டு வேடுவச்சியோட அம்பாலோட கூட உட்காந்துட்டு சொக்கட்டம் ஆடிக்கிட்டு இருக்கார். அப்போ சாமி சொல்கிறார், அங்கே பார் தாயை போடுறது தந்தையை கொண்டுறான் வரான் பார் அப்படின்னு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அதை கேட்டுட்டு எத்தனையோ பாவத்தை நான் செஞ்சிருக்கிறேன், இதுலேருந்து விடுதலை எனக்கு இல்லை, அதுக்கு வழியை சொல்லுங்கன்னு அவன் கேட்டான். அப்புறம் தான் சாமி சொன்னார், மதுரை உள்ளப்போ அங்கே சொக்கநாத பெருமான்னு ஒரு சாமி இருக்கார். யார் சொல்கிறா அதை? இவரே சொல்கிறார், ஐடியா கொடுக்குறாரு வழிபாடு பண்ணுறது. என்ன கருணை பாருங்க. மதுரை உள்ளப்போ அங்கே சொக்கநாத பெருமான் இருக்கார், ஏத்தாப்புல சொர்ண புண்டரீகம்னு தீர்த்த பொற்றாமரைன்னு இருக்குது, அதில் தீர்த்த நீரை வழிபாடு பண்ணி நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணு சாமி, அங்கே பிரதட்சணம் பண்ணு, உனக்கு உன்னுடைய பாவமெல்லாம் தீரும்னார். அம்பாளுக்கு கோவம் வருது. அந்த பயலோட பேரை சொன்னாலே பல்லூழி கால நரகத்தில் கிடக்கணும். யார் அவன் பேரை யாராவது சொன்னாலே அவன் பல்லூழி கால நரகத்தில் கிடக்கணும். இவனுக்கு போய் இப்படி ஐடியா கொடுத்து அனுப்புறீங்களே சாமி, இது என்ன நோக்கம்? ஒன்று அம்மா கேட்குறாங்க, மீனாட்சி அம்மா. சாமி சொல்கிறாரு, நல்லா இருக்கிறவங்கள காப்பாற்றுறதுக்கு நாம எதுக்கு அப்படிங்கிறார் சாமி, இல்லையா? அவதிப்படுறவனை காப்பது அல்லவோ காப்பு அப்படிங்கிறார் சாமி. அப்படி கருணையுடைய பெருமானாக காட்சியளிக்கிறார். அந்த பெருமானை போய் சென்று தரிசிக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். வேட்டங்கள் யாங்கள் என ஓதினர் மைத்தவரே. எப்படியா சொன்னோடனே அதை கேட்டோடனே அவருக்கும் நானும் கதை சொன்னதுனால எனக்கும் ஆலவாய் பெருமானை தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறார் அகத்தியரும். என்ற அறவோர் எதிரே முகம் மலர்ந்து குன்றம் அடக்கும் குருமுனிவன் கூறுவான். குன்றம் இந்தியமலை, இந்தியமலை அடக்கியவனாகி அந்த அகத்திய பெருமான் சொல்லுகின்றார். நன்று முனிகால், நன்று முனி காளிதனைன்னு இருக்கும் பாட்டில். நன்று முனிகால், முனிகர்களே நீங்க சொன்னது நல்ல கருத்து, ஆலவாய் பெருமானை தரிசனம் பண்ணுங்கிறது நல்ல கருத்து. அதனை நான் உள்ளத்து எண்ணியாங்கு ஒன்று மொழிந்தீர் என்றான். பின்னும் வியந்து ஓதுவான். என்ன ஓதுறார்? பண்ணான் மறைமுடியும் தேரா பரசிவனை என்னால் அளவிறந்த வெக்கலையால் கண்டும் உலக்கண்ணால் அறியாதார் விட்டின்பம் காண்பாரோ. அளவை பெருமான தரிசனம் எல்லாத்துக்கும் வார்த்தை வார்த்தைக்கு பொருள் சொன்னோன்னா கதை போகாதுங்கிறதுனால கொஞ்சம் பொழிப்புரையாகவே சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். அளவை பெருமானை தரிசிக்காதவங்களுக்கு முத்தி உண்டா? கிடையாதுங்கிறார் அகத்தியர். நீ என்ன பண்ணாலும் ஒரு தடவையா சொக்கனா தரிசனம் கிடைக்கலன்னா கிடையாது, முத்தி இல்லையா?
அதனால் குடங்கை நீரும் பச்சை நெடுவாருக்கு படங்கொள் பாம்பாராவை கொடுப்பாராம் அவர் ஆலவாய் பெருமானார். ஒரு கையில் கொஞ்சம் தண்ணி அள்ளி அவருக்கு ஒன்று விட்டிங்கன்னா, ஒரு பச்சையில் எடுத்து ஒரு சாத்தினீங்கன்னா உங்களை இந்திரன் ஆக்கிடுவாராம். அப்பேற்பட்ட கருணையுடைய வள்ளல் அப்படிங்கிறார் ஆலவாய் பெருமானை. திருவிளையாடல் புராணம் சொல்லுகிறது. கண்ணால் அறியாதார் வீட்டின்பம் காண்பரோ மன்னாதியாராறு நீத்த தனி மாதவரே. முப்பத்தாறு தத்துவத்தையும் நீக்கணவனா இருந்தாலும் அவன் சொக்கநாத தரிசனம் பண்ணா என்ன கிடையாதுன்ட்டாரு, முக்தி கிடையாதுன்ட்டார். ஓ ஹலோ, முப்பத்தாறு தத்துவத்தை கட்டலாம். அதனால அஞ்சவியில் ஊறுபட கேட்படி ஆலவாய் பஞ்சமுக சோதி பரணை போய் அர்ச்சித்து நெஞ்ச நகக் கண்டு நினையா வழி நினைந்து வஞ்சவினை வேர்களைவான் வம்மின்கள் என்றானே. வா போயிட்டு வரோம் எல்லாரும் அந்த சாமியை தரிசனம் பண்ணுவோம் வாங்கன்னு அகத்தியர் புறப்படுறார். குப்புற ஆச்சுக்கிட்டு உடனே டைம் யாத்திரை பண்ணணும்னா என்ன பண்ணணும், நல்லா நேரம் பார்க்கணும் சார். அப்புறம் யாத்திரை தானம்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணணும். சில தானங்கள்லாம் பண்ண வேண்டும், தர்மங்கள் சங்கல்பம் பண்ணி கொண்ட வேண்டும், அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணுகிறார்கள். அப்படி தான் பண்ணணும். இந்த யாத்திரையை பண்ணணும். விநாயகர் பெருமான் முன்னாடி காசி யாத்திரை பண்ணாலே முதல்ல என்ன பண்ணணும், உப்பூர் வெயில வந்த விநாயகருக்கு போகணும் தெரியுமா? ஆ உப்பூர் வெயில் வந்த விநாயகர் போய் தரிசனம் பண்ணிட்டு அப்புறமே ராமேஸ்வரம் போய் தரிசனம் பண்ணிட்டு ராமேஸ்வரம் தீர்த்தம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து காசிக்கு போயிட்டு காசிலேருந்து திரும்ப வந்து ராமேஸ்வரத்தில் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்லாம் இருக்குது. அதில் முதல்ல விநாயகர் தரிசனம் அப்படி தான் சங்கல்பம் பண்ணிக்கொள்ள வேண்டும், அப்படிலாம் இருக்குது. யாத்ராதானம்னு சொல்லுவாங்க. ஆதித்யாதி நவகிரக பிரத்யர்த்தம் அப்படிம்பார் குருக்கள் கையிலுடைய சங்கல்பம் பண்ணுவாங்க. யாத்திரைனா யாத்திரை பண்ணதுக்குரிய தானம். அந்த நேரத்தில் பிராமணர்களை கூப்பிட்டு தானம் பண்ணணும். அவங்க மகிழ்ச்சியோட கூட நவகிரகங்களை பிரித்து பண்ணணும். அதனால தான் காலதோஷம் எதுவும் ஏற்படக்கூடாது. அதனால் நல்ல ஓரை பார்க்கணும். உப்பூர் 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 எங்கே? பட்டு முத்துப்பேட்டை பக்கம் தானே? எங்கே இருக்குது? ஆ ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் பக்கத்தில். அதான் உப்பூர். வெயிலுந்த விநாயகர்னு பேர். கூரை கிடையாது அப்படிங்கிறார். இப்படிலாம் இருக்குது. இது மாதிரி சங்கல்பம் பண்ணிக்கொள்ள வேண்டும்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா சில சில நேரங்கள் நம்ம வெளில போனோம்னா திரும்பி வர முடியாது. அதை பற்றி நட்சத்திரம் தீதர நட்சத்திரங்கள்னு சொல்லுகிறது பஞ்சாங்கத்தில். ஞானசம்பந்தம் சொல்லுகிறார். அதை ஆசர நல்ல நல்ல அவை நல்ல நல்லங்கிறதுல அந்த நட்சத்திரத்தை சொல்லுகிறார். ஒன்பது ஒன்பது நட்சத்திரம் என்பதற்கு நினைக்கிறேன். அதில் பரணி, கேட்டை, விசாகம், சுவாதி, கார்த்திகை, இதெல்லாம் தீதர நட்சத்திரங்கள். அதனால் அந்த அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கெட்டவங்க அர்த்தம் கிடையாது. அந்த நட்சத்திர வேலை வந்து சில விஷயங்களுக்கு உதவாது. புதிய காரணங்களை தொடக்கூடாது. தீவிர நட்சத்திரங்களில் வாயில் படுத்துவர் தேரார், வழிநடச் சென்றார் மீளார், பாம்பின் வாயில் தேரைதானேன்னர்.
பாயில் படுத்தோர் தேரார். அந்த நட்சத்திரம் நல்லா கீழே விழுந்தாங்க, படுக்கையில் போட்டாங்கன்னா திரும்ப மீட்சி கிடையாது அவங்களுக்கு, சாவுதான். வழிநடை சென்றார் மீளார். அந்த நட்சத்திர வேலைகளில் புறப்பட்டாங்கன்னா வெளில என்ன கிடையாது, திரும்ப கிடையாதுன்னார், திரும்ப வர மாட்டாங்க. பாம்பின் வாய் தேரே தானே என்னார். அதை எடுத்துக்கிட்டார் ஞானசம்பந்த பெருமான். என்னய்யா நீங்கள் ஆசர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன்னார். அது ரெண்டாவது பாட்டில் சொல்றார். ஒன்பது நட்சத்திரம் இருந்தது, தீவிர நட்சத்திரங்கள்லாம் சொல்கிறார் சாமி. அதனால இவங்க நல்ல நேரம் பார்க்குறாங்க. மங்கள ஓரை வருதினத்தில் வானிழிந்த கங்கை படிந்து உலகநாயகனை கை தொழுது. நல்ல நாள்ல வானத்திலிருந்து வந்தது கங்கை நதியை அதில் நீராடி புங்கவர் முன் சங்கற்பம். இங்கேருந்து போகிறாங்க கங்கை ஆடுறதுக்கு எல்லாரும். கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன் பொங்கு தன் குமரி துறை ஆடில் என் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லைன்னார். கங்கையே நீராடுறாங்க, கையில இருக்கிறாங்க, ஆனால் எங்கே வராங்க பாருங்க. அதனால தான் தென் திசை அப்படின்னார். திசை அனைத்தும் புகழெல்லாம் தென் திசையே வென்றேற அப்படின்னு பெரிய புராணம் வருகிறது. புங்கவர் முன் சங்கற்பம் செய்து, சங்கல்பம் மோ பார்த்து சமஸ்த சுரேஷயத்வாரம் ஸ்ரீ பரமேஸ்வர பிரித்தர்த்தம்னு சொல்கிறாங்க இல்லையா குருக்கள்லாம், அதான் கையிலோட வச்சுக்க பண்ணுறேன் சங்கல்பம் பண்ணுறேன். ஒரு சங்கல்ப பாட்டு தா தேவாரத்தில் இருக்குதுங்க, வகுப்பில் சொல்கிறோம் பாருங்க. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. சங்கல்பம் பண்ணிக்கலாம் அந்த பாட்டை சொல்லி மனசுக்குள்ள என்ன நினைக்கணும் அது அவர் அறிந்து முடிப்பார். அந்த பாட்டில் அர்த்தத்துக்கு அதான் சங்கல்பங்கிறது என்ன, இதை பண்ண போறேன் உன்னோட பிரீத்திக்காக பண்ணுகின்றேன். என்ன பண்ணாலும் என்னது ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கிருஷ்யாமின்னு முடிப்பாங்க. எனக்கு புரியுதுங்களா? கையில் கொஞ்சம் அக்ஷதை வச்சு போடுறாங்க அது. அப்புறம் அணுக்கை, அதான் அணுச்சைன்னு அதில் இருக்குது. அணுக்கை, அணுக்கை பண்ணுறது. பூண்டு ஒழுகி அங்கவர் வாயாசி மொழி கேட்டு அகம் மகிழ்ந்தே. அங்கவர் வாயாசின்னு ஆசீர்வாதம் அந்தணர்களுக்கு தானம் கொடுக்குறது. இதுக்கு யாத்திரா தானம்னு பேர். யாத்திரை புறப்படும் போது எப்படி போகணுங்கிற சொல்கிறார் அதில். இப்போ கோ கோயிலெல்லாம் கடம் புறப்பாடாகும் போது யாத்திரை தானம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம சன்னியானம் பல்லாக்கில் புறப்படுறதுக்கு முன்னாடி யாத்திரா தானம் பண்ணுவாங்க. பட்டண பிரவேசம் நடக்கும்போது பாருங்கள், குருக்கள்லாம் நிற்க வச்சு அந்தணர்கள்லாம் நிற்க வச்சு சங்கல்பம் பண்ணி ஆதித்யாதி நவகிரக பிரீத்தியர்த்தம் அப்படிம்பாங்க. அது நவகிரகத்தை பிரீத்தி பண்ணுறதுக்காக தான் அது. நேர காலத்தினால எதுவும் தோஷங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறார்கள். தானங்கள் கொடுக்குறது யாத்ரா தானம்னு பேர். அந்தணர்களை கொடுத்து வழி கொடுத்தாரு. அதனால யாராவது ஒரு ஊருக்கு வெளில போகும்போது யாராவது வந்து கேட்டாங்கன்னா கொடுத்துடணும், நல்ல காரியமாக நிறைவா அப்படிதான் இருக்குது தானங்கள். யாத்ரா தானம்னு அதுக்கு பேர். ஐம்புலனும் கூடற் பெருமான் அடி ஒதுக்கி நம்பன் உரு எழுத்தைந்து நாவாட கை கூப்பி. தலயாத்திரை பண்ணும்போது என்ன பண்ணணும்? இங்கேருந்து பஸ் ஏறிடணும், அங்கே போய் இறங்குற வரைக்கும் பஸ்ஸில் நல்லா சினிமா பாட்டு போட்டு விட்டு குத்தாட்டம் போட்டு அப்படி தானே போயிட்டு இருக்கீங்களா தலையாத்திரி போ இல்லையா? அங்கே வண்டி பஸ் கவுந்துருச்சு இல்லையா? போ பருவத்தருக்கு போய் அப்படி போகக்கூடாதுங்கிறார். தலையாத்திரை எப்படி இருக்கணும்? புறப்பட்டதுலேருந்து சாமி தரிசனம் பண்ற வரைக்குமே சிவசிந்தனையோட தான் இருக்கணுங்கிறார். ஐம்புலனும் கூடற் பெருமான் அடி ஒதுக்கி. ஐப்பன் கோயிலுக்கு போறவங்களாம் ஐப்ப தரிசனம் மேலே ஆனவுடனே கீழே பம்பைக்கு வந்தோடனே மாலையை கட்டிட்டு அங்கேயே ஆரம்பிச்சிடுறான், அங்கேயே தொடங்கிடுறான் இல்லையா?
அதான் பதினெட்டு மணிக்கு விட்டு கீழே இறங்கணும்.
அங்கேயே இருக்கா? ரொம்ப வசதியாக போச்சு. அதனால நம்பன் உருகெழுத்தைந்து நாவாட அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா என்று பெருமானுடைய திருவைந்தகத்தை நாக்களை ஆடும்படியாக கைகூப்பி தம் புனித சைவ தவத்தைவத்தேர் மேற்கொண்டு, எந்த தேர் மேலே ஏறி போறாங்க? தன்னுடைய சைவ புனித தவத்தேருனர், தவத்தையே தேராக கொண்டு வருகிறார்கள். என்ன ஒரு உவமையை பாருங்க. அப்போ நம்மளும் யாத்திரை போகணும்னா நம்மகிட்ட என்ன இருக்கணும்? அப்போ தவம் இருக்கணும். அப்பதான் யாத்திரை போக முடியும். இல்லைன்னா யாத்திரை போக முடியாதுன்னு அர்த்தம். மேற்கொண்டு உம்பர் வழி நடக்க, உம்பர்னா ஆகாச வழியாக இந்த இடத்துல அர்த்தம். ககன மார்க்கமாக புறப்பட்டு வராங்க எல்லாரும். எங்கேருந்து வராங்க? கைலாசத்திலேருந்து புறப்பட்டு வருகிறார்கள். நடக்கலுற்றார்கள் நற்றவரே. எப்படி வந்தாங்க எல்லாரும்? கோலம் எப்படி இருக்கணும்? பஸ்ஸில் ஏறும்போது என்ன பண்ணிக்கிறோம்? நம்ம வெளில போகும்போது ஒரு ட்ராக் ஷூட் இருந்தால் போட்டுக்கிறோம் இல்லையா? நம்ம கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் போட்டுக்கிறோம். இதெல்லாம் தானே போட்டு போகிறோம். நான் இங்கேருந்து இங்கே வெளில இங்கே என்னையே பார்த்துருப்பீங்க, இங்கேருந்து போனோடனே கோலங்கள் எப்படி மாறுதுங்கிறது. ஆனால் தலையாத்திரைக்கு அப்படி பொருத்தம் இல்லைங்கிற. தலையாத்திரை போகும்போது திருவேடத்தில் தான் போகணுங்கிறார். செய்ய சடையர் திருநீறு சன்னித்த மையரு தவநோற்றிழைத்த மேனியின் அருட்புறம்பும் துய்யர் அணி கண்டிகையரு தோளும் மருங்குடையர் ஐயர் தவத்துக்கு அணிகளம் போல் போதுவார். திருவேடத்தான் எல்லாம் வர்ணிக்கப்பட்டது. திருநீர் உத்திராட்சதாரணியராக தோல் முதலான உடைகள் அணிந்து கொண்டு முனிவர்கள் இல்லையா அப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க. அவங்க வானத்தில் போகிறாங்க சார், காற்று நல்லா அடிக்கும், பிரச்சனை இல்லை. நம்ம போகும்போது கஷ்டம்தான் கொஞ்சம். அதனால ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு நம்மளை பின்பற்ற வேண்டியதில்லை, ஓரளவுக்கு பின்பற்றிக்க வேண்டியது தான் இதெல்லாம். ஏன்னா நம்ம அங்கே போயிட்டு தீட்சை பண்ணிவிட்டு, அதாவது அனுஷ்டானம்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிக்க வேண்டியது. பஸ்ஸில் போகும்போது எவ்வளோ கம்ஃபர்டபுள், ட்ரெயினில் போகும்போது எவ்வளோ கம்ஃபர்டபுள் அப்படி பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா சில விஷயங்கள் ஆச்சாரம் ஒழுகும்பொழுது தான் திருவேடத்துக்கெல்லாம் மதிப்பு இருக்கணும், மதிப்போடு இருக்கணும். திராட்சை தாரம் பண்ணி கொண்டு பாத்ரூம் போக முடியாது, ட்ரெயினில் இருக்க முடியாது, அதெல்லாம் பண்ணிட்டு சிலதை பார்த்துக்க வேண்டியது தான்.
புண்ணியா தழைக்கும் தெய்வத்தலங்களும் புலன்கள் வென்றோர் அந்நிய வனமும் தீர்த்த நதிகளும் தவத்தோர் நோர்க்கும் வண்ணமும் நோக்கி நோக்கி மலையமா முனிவன் காட்ட கண்ணினை களிப்ப நோக்கி கைதொழுது இறைஞ்சி செல்வார். ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது கீழே உள்ளதெல்லாம் தெரியுமா? ரொம்ப ஹைட்டாக போயிட்டா தெரியாது, ஓரளவுக்கு ஹைட்டில் போகும்போது தெரியும் இல்லையா? இப்போ இவங்க அகல மார்க்கமாக போகிறாங்க, மேலேருந்து கீழே போகும்போது எல்லா தலங்களும் தெரியுது இல்லையா? அப்போது அதோ பாரு சிதம்பரம், அதுதான் சிதம்பரம். அதோ பாருங்க திருவண்ணாமலை தெரியுது, இதோ பாருங்க திருவான்மியூர் தெரியுது, இதோ மயிலாப்பூர் தெரியுது, அதோ கோகர்ணம், ஏதோ காசி இப்படின்னு அகத்தியர் காட்டிக்கிட்டே வரார். அதுதான் அந்த பெரிய நமிசாரண்யம், அதுதான் கங்கை ஆறு எப்படி ஓடுதா, யமுனை ஓடுது, தான் காவேரி ஓடுது பார் அப்படின்லாம் காமிக்க காமிக்க கூட அந்த குழுக்களை என்ன பண்ணுறாங்க, கும்பிட்டு தொழுது இறைஞ்சி செல்வார் அப்படின்னார். அவர் முதல்ல காமிக்கிற தலம் என்ன? விருபாக்ஷம் என்கின்ற ஏமகூட பர்வதத்தை காமிக்கிறார். இமாச்சலத்தில் உள்ள தலத்தை காமிக்கிறார். இதுதான் ஹேமகூட பர்வதம். அட்ட பர்வதங்கள்ல ஒன்று. சீறு கொள் இலங்கை வேந்தை செகுத்திடராமன் பூசித்து ஆரணி விரூபக்கண்ணன் அருள் பெரு தலம் ஈது. ராமனாலே வழிபடப்பட்ட ருபாக்ஷம் என்கின்ற கஷேத்திரம் இதுதான் என்று மேலே இருந்து காண்பிக்கிறார். உம்பர் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்காங்க. காட்சி எப்படி போகுது? வேகமாக மூவ் ஆகிட்டு இருக்காங்க. வரும்பொழுது என்ன வருது? கீழே விருபாக்ஷம்ங்கிற அந்த யமகூட பர்வதம் தெரிகிறது. அதை காமிச்சார். இதுதான் ராமன் பூசித்த ஹேமகூடம் என்கிற ருபாக்ஷம் என்கின்ற கஷேத்திரம் அப்படின்னு காமிச்சார். எல்லாரும் கும்பிட்டு என்ன, ருபாக்ஷத்தில் அமைந்த பெருமானே போற்றி போற்றின்னுக்கிட்டாங்க அங்கிருந்துக்கிட்டே மேலேருந்து. அடுத்து வருது, ஏறி வீழ்ந்து இறந்தோர் முன்னம் எண்ணிய எண்ணியாங்கே மாறிய பிறப்பின் நல்கு மலை இது காண்மின் காண்மின். அதோ தெரியுது பாருங்க, இதான் தீர்பற்பத மலை. செல்ற செல்லல் அறிவுரிய தீபற்பத மலை என்றார் சுந்தரமூர்த்தி சுவாமி. இந்த தீபற்பதங்கிறது என்ன சொல்றோம்? ஸ்ரீசைலம்ங்கிறோம். இந்த ஸ்ரீசைலம் மலை மேலே யாரி மே மேலே ஏறி யாரு கீழே விழுந்து இறக்கிறார்களோ அவர்களுக்கு அதோடு பிறவி முடிகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு பிறவியே கிடையாது, முத்தி நேரடியாக உண்டு என்ற பெருமை உடையதாகி அந்த சீபற்பத மலையை பாருங்கன்னு காமிக்க. திருப்பற்பத மலைக்கு இப்படி ஒரு பெருமை இருக்குன்னு தெரிகிறது இப்போ. ஆமாம், தீயில் வீழ்கிறேன் தின்வாரை உருள்கிறேன் சொல்றாரு தான். தற்கொலைக்கு தற்கொலையாச்சு, புத்திக்கு புத்தியாச்சுக்கிறீங்களா? வட்டி வச்சுட்டு போடுமா?
மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தை வைத்தது இந்த மக்கு இது ஒரு பிறவி மதித்திருமின்னர். அதை தற்கொலை செய்து கொள்வது சுவாமி பக்திக்காக. அப்போ கூட நோக்கம் இருக்கக்கூடாது நமக்கு. தீயில் வீழ்கிறேன் தென்வரை உருள்களேன் இது சொல்கிறா சாமி. தென்வரை உருள் மலையிலேருந்து உருண்டி உருளை, அப்படி உழக்கூடிய அடியார்கள் உனக்கு இருக்கிறாங்க, அவர்கள் நிற்க எனக்கு அருள் பண்ணாயே அப்படின்னு முனிவாசபுரம் காட்டுறார். இது இருக்குது. இது மாதிரி கருமாரி பாய்ச்சல்னு ஒன்று உண்டு காஞ்சிபுரத்தில். அம்பாலோட அம்பாளுக்காக கர்ப்பிணி பெண்கள் அப்படி தானே கொடுத்துப்பாங்களா அம்பாளியா. நிறைமாத கர்ப்பிணி கோபுரத்து மேலே ஏறி தலை கீழே கீழே விழுந்து தன்னுடைய உயிரை விடுவதற்கு பேர் கருமாரி பாய்ச்சல்னு பேர். இது வந்து காஞ்சிபுரத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இது கந்தபுராணம் காட்டுகிறது. அம்பாளுக்காக அப்படி நேர்த்தி கடன் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்திருக்கு. அப்படி பார்க்குறோம். நம்ம சொன்னோன்னே நாங்கள் எப்போ செய்ய போகிறோம் அதெல்லாம்
இல்லையா, அது ஏன் அது கருவுற்று இருக்கும்போது தானே பண்ணணும், அதுக்கப்புறம் பண்ணாம?
அப்படி பண்ணியிருக்கிறாங்க, அப்படி பண்ணியிருக்கிறாங்க என்னன்னு தெரில. கந்தபுராணத்தில் இருக்கிறது. ஏறி வீழ்ந்திறந்தோர் முன்னம் எண்ணிய வெண்ணியாங்கே, மனதில் என்ன நினைச்சாங்களோ அது அப்படியே நடக்குமா அவங்களுக்கு. எனக்கு புரியுதுல? அப்படிப்பட்ட பிறவி கிடைக்கும் அப்படிங்கிறார். அடுத்த அதில் வீழ்ந்து விழுந்தோம்னா மாறிய பிறப்பின் நல்கும் மலை இது காண்மின் காண்மின். முத்தி நினச்சி கொடுத்தீங்கன்னா முத்தி, நல்ல வீடு வேணும்னு நினச்சி கீழே விழுந்தீங்கன்னா நல்ல வீடு அடுத்த பிறவியில் கிடச்சிடும்னார். சுரபி நீள் செவியில் இலிங்க சுடர் உருவாகினான் தன் இரவில் நீள் திருத்தேர் மன்றல் நடக்கும் ஊர் இவ்வூர். கோகரணத்தை காமிக்கிறார் மேலிருந்து. கோகரணம்னா கோனா பசு, கர்ணம்னா காது நடத்தம். ராவணனுக்காக ராவண ஆன்மலிங்கம் வாங்கிட்டு வந்தார் சாமிகிட்ட இருந்து. அது இலங்கைக்கு போணுச்சுன்னா சிவபக்தி பூஜை பலன் அவனுக்கு அதிகமாக கிடைக்கும், அதனால் பூஜை இலங்கைக்கு போக தடுக்கணும்னு சொல்லி விநாயகர் பெருமானைய மூலமாக ஒரு சின்ன திருவிளையாடல் பண்ணி அவர் அங்கேயே சாபதம் பண்ணிடுவாங்க. சின்ன மூர்த்தி தான், கொட்டப்பாக்காளவு தான் இருப்பார். கையை விரல உள்ளே விட்டு பார்த்தா தான் தெரியும் சாமி, சின்னதாக தான் இருப்பார் அந்த கோகர்ண மூர்த்தி. அவர் எடுக்கும் பொழுது பசுவினுடைய காதை மடக்கி பார்த்தீங்கன்னா எப்படி மடங்குமோ அந்த மாதிரி மடங்கினாராம். கோ பசு, கர்ணம்னா காது, கோ கர்ணம்னா அது நல்லா சேத்துறதுக்கு பேர். வரல சிக்கிக்கிடுச்சு, கோகரணம்னு பேர். அதான் சொன்னார். சுரபி நீள் செவியில், சுரபினா பசு, நீள் செவியில் லிங்க சுடர் உருவாகினான் தன் இரவினில் திருத்தேர் மன்றல் நடக்கும் ஊர் இவ்வூர். இரவுல தேர் ஊறக்கூடிய தேர் திருவிழா நடக்கக்கூடிய கஷேத்திரங்கிறார். அப்படிதான் நடக்குதா தெரியல, திருவிழா புராணத்தை சொல்லியிருக்கிறாங்க. கோகர்ணம் துளுநாட்டு கஷேத்திரம், மகாராஷ்டிரத்துக்கு மேலே இருக்கு. மங்களூரா? மங்களூர். இவங்க வானத்திலேருந்து காமிக்கிறாங்க, எல்லாம் தெரியும். தோ காமிக்கிறார், தோ அதை தான் காமிச்சிட்டு இருக்காரு, அவ்வளோதான். நம்ம என்ன ரூட் வழியாக போயிட்டுருக்கோம்.
இங்கே போகும்போதே மரத்தை மரம் தானே இப்போ டக்குன்னு கோகர்ணம் அப்படியே இங்கே அப்படியே இங்கே அப்படியே போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கிட்டே தான் காமிக்கிறார். நல்லா கேட்குறீங்க கேள்விகள்லாம். அடுத்தது காமிக்கிறார். கோகர்ணத்துக்கு அடுத்து நேராக கேரளா கொண்டார். உறவு நீர் கரைத்தேன் மாதத்து உயர்ந்த கார்த்திகையில் தேரூர்ந்து அரவு நீர் சடையான் வேள்வி நடக்கும் ஊர் அவ்வூர் காண்மின். விருச்சகம் கார்த்திகை மாதத்தில் திருவிழா நடக்கக்கூடிய கஷேத்திரம் வஞ்சைக்களம் அதுதான் பாருங்கன்னு காமிக்கிறார். திருவஞ்சைக்களத்தை காமிக்கிறார். விருச்சக மாதத்தை திருவிழா நடக்குதாங்க. உறவு நீர் கரைத்தேல், தேல் மாதத்து உயர்ந்த கார்த்திகை அப்படின்னா தேல் மாதம்னா என்னது? விருச்சக மாதம். விருச்சக மாதம்னா என்ன மாதம்? கார்த்திகை. துலா அடுத்து விருச்சகம் தானே. துலா நட்சத்திரம், துலா ராசிக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன? விருச்சக ராசி. விருச்சகம் துலா மாதம் ஐப்பசி, ஐப்பசிக்கு அடுத்தது கார்த்திகை. உறவு நீர்க்கரை, நீர்க்கரை கடலோட கரையில் இருக்கு, கொடுங்கோளூர் பக்கத்தில். தேல் மாதத்து கார்த்திகை. அப்போ கார்த்திகை மாதத்தோட கார்த்திகை அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு அர்த்தம். ஆமாம் தானே? தேரூர்ந்து அரவு நீர் சடையான் வேள்வி நடக்கும் ஊர ஊர் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சக்காலத்தை அடையாளப்படுத்துறார். கார்த்திகைக்கு கார்த்திகையில திருவிழா நடக்கிற ஊர் அதுதான் அப்படின்னு காமிக்கிறார். இப்போ இது அண்ணாமலை எடுத்துக்கூடாதா? அண்ணாமலை எடுத்துக்கலாம் இல்லையா? திருவண்ணாமலை தானா? திருவண்ணாமலையில் கார்த்திகை கார்த்திகை அன்னைக்கே தேர் நடக்குது. கார்த்திகை கார்த்திகை தீப உற்சவம் தான் நடக்கும். அதுலேருந்து அதுக்கு முன்னாடி ஏழாம் தேதி தான் தேர் இல்லையா? இது அஞ்சக்காலத்தை குறிக்குது.